தற்போதைய அண்மைச் செய்தி, delhi யில் குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கரோடு தமிழக ஆளுநர் திரு RN Ravi சந்திப்பு நிகழ்த்தியிருக்கிறார். இது குறித்தான அண்மைச் செய்தியை பார்த்து வருகிறோம். குடியரசு துணைத் தலைவரோடு தமிழக ஆளுநர் திரு RN Ravi சந்திப்பு நிகழ்த்தியிருக்கிறார். அண்மையில் மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்க குடியரசுத் தலைவர் ஆளுநருக்கு உச்சநீதிமன்றம் காலக்கெடு நிர்ணயித்து தீர்ப்பளித்திருந்தது நினைவு கூறத்தக்கது. இந்நிலையில் குடியரசு துணைத் தலைவரோடு தற்போது தமிழக ஆளுநர் சந்திப்பு நிகழ்த்தியிருக்கிறார். அண்மையில் மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்க குடியரசுத் தலைவர் மற்றும் ஆளுநருக்கு உச்சநீதிமன்றம் காலக்கெடு நிர்ணயித்து தீர்ப்பளித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. அண்மையில் மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்க குடியரசுத் தலைவர் மற்றும் ஆளுநருக்கு உச்சநீதிமன்றம் காலக்கெடு நிர்ணயித்து தீர்ப்பளித்திருந்ததை தொடர்ந்து தற்போது உச்சநீதிமன்ற தீர்ப்பை குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் விமர்சித்திருந்த நிலையில் தமிழக ஆளுநர் RN Ravi இந்த சந்திப்பை நிகழ்த்தியிருக்கிறார். குடியரசு துணைத் தலைவரோடு தமிழக ஆளுநர் சந்திப்பு குறித்தான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். உச்சநீதிமன்ற தீர்ப்பை குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் விமர்சித்த நிலையில் தமிழக ஆளுநர் RN Ravi குடியரசு துணைத் தலைவரோடு சந்திப்பு நிகழ்த்திருக்கக்கூடிய அண்மை செய்தி குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் delhi யிலிருந்து நமது செய்தியாளர் ஆண்டன். வணக்கம் ஆண்டன். தற்போது தமிழக ஆளுநர் அவர்கள் குடியரசு துணைத் தலைவரோடு நிகழ்த்திய சந்திப்பு குறித்தான கூடுதல் விவரங்கள் ஆண்டன்.
வணக்கம் சூர்யா. அதான் தற்போது இருக்கக்கூடிய அந்த ஒரு ஆளுநர், குடியரசுத் தலைவர் மற்றும் மாநில அரசுகள் தொடர்பான அந்த விவகாரத்தில் தான் தற்பொழுது நாம் பார்த்தது போல ஒரு சர்ச்சையானது நிலவி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் தற்போது தன்கரை தமிழக ஆளுநர் RN Ravi Delhi வந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர் சந்தித்து பேசியிருக்கின்றார். நான் பார்க்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் என்னென்றால், தமிழகத்தை பொறுத்தவரையில் நாகாலாந்து ஆளுநராக இருந்து பணியாற்றி கொண்டிருந்த பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த RN Ravi குடியரசுத் தலைவரால் தமிழக ஆளுநராக செப்டம்பர் 18, 2021 நியமிக்கப்பட்டு தமிழக ஆளுநராக அவர் பதவியேற்றுக் கொண்டார். ஸோ அந்த பதவியேற்றதிலிருந்து தமிழக அரசு மற்றும் மாநில அரசுக்கும் அதே போல ஆளுநருக்கும் ஒரு சுமூகமான ஒரு உடன்பாடு இல்லாமல் சென்று கொண்டிருந்ததாகவே குற்றச்சாட்டு நிலை வந்து கொண்டிருந்தது. ஸோ அது போன்ற ஒரு சூழ்நிலைதான் இந்த மசோதாக்கள் விவகாரமானது பிரச்சனையானது மசோதாக்களுக்கு ஆளுநர் விரைந்து ஒப்புதல் அளிக்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த விவகாரமானது நாம் பார்த்தது போல உச்சநீதிமன்றத்திற்கு வந்தது. உச்சநீதிமன்றத்தில் முன்னதாக ஆளுநருடன் மாநில அரசு முதலமைச்சர் கலந்தாலோசித்து பேசி முடிவெடுக்க வேண்டியதானே என்று கூறியிருந்தார்கள். கலந்தாலோசிக்குமாறு உச்சநீதிமன்றம் கூறியிருந்தது. அதன் அடிப்படையில் தமிழக முதலமைச்சரும் தமிழக ஆளுநரும் கலந்தாலோசித்தார்கள். ஆனால் அதன் பிறகும் சுமூக ஒரு உடன்பாடு முடிவு காணப்படவில்லை மசோதா விவகாரத்தில் என்ற ஒரு குற்றச்சாட்டு நிலவியது. அந்த சூழ்நிலையில் தான் உச்சநீதிமன்ற தீர்ப்பு அண்மையில் வழங்கிய தீர்ப்பு நாம் அனைவரும் அறிந்ததுதான். ஏனென்றால் இதுவரையில் ஆளுநருக்கோ அல்லது குடியரசுத் தலைவருக்கோ இந்த விவகாரத்தை பொறுத்தவரையில், அதாவது மசோதாக்கள் மீது முடிவெடுக்கக்கூடிய விவகாரத்தில் இதுவரையில் எந்த விதமான கால வரம்பும் கிடையாது. ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது பல்வேறு மசோதாக்கள் இதற்கு முன்பாகவும் ஆளுநர் மற்றும் குடியரசுத் தலைவரிடம் அவர்கள் முடிவெடுப்பதற்கு சற்று அந்த மசோதாக்கள் மீது சில சர்ச்சைகள் ஏதாவது இருக்கும் பட்சத்தில் அவர்கள் முடிவெடுப்பதற்கு கால அவகாசம் எடுத்துக்கொள்வது வந்து வழக்கமாக இருந்த ஒன்று. இதனை நாம் ஏற்கனவே ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் குற்றவாளிகள் விடுதலை செய்வது தொடர்பான விவகாரங்களில் ஏற்கனவே இது போன்று குடியரசுத் தலைவர் காலதாமதம் செய்தார் என்கின்ற ஒரு காரணத்தினால் அந்த அவர்களுடைய தண்டனையானது குறைக்கப்பட்டு பின்னர் விடுதலை செய்யப்பட்ட விவகாரம் எல்லாம் உச்சநீதிமன்றத்தில் நடந்திருக்கின்றது. உச்சநீதிமன்றம் அப்பொழுதே இது தொடர்பாக இந்த கால வரம்பு நிர்ணயிக்கப்படாத தொடர்பாக அந்த ராஜீவ்காந்தி கொலை வழக்கு விவகாரத்தின் பொழுதே கூட உச்சநீதிமன்றம் அது தொடர்பாக கருத்துக்களை தெரிவித்திருந்தது. ஆளுநருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் காலவரம்பு இல்லை என்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தான் கடைசியாக இந்த தீர்ப்பின் மூலமாக உச்சநீதிமன்றம் ஒரு கால வரம்பு நிர்ணயம் செய்தது. குடியரசுத் தலைவருக்கோ அல்லது ஆளுநருக்கோ இது போன்ற மசோதாக்கள் செல்லும் பொழுது அவர்கள் 3 மாதங்களுக்குள் அந்த மசோதாக்கள் மீது முடிவெடுக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியதுதான் தற்பொழுது அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ் அவர்கள் உச்சநீதிமன்றமானது தங்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி தற்பொழுது இதனை தெரிவித்துள்ளார்கள். அதன் மூலமாக நாங்கள் ஆளுநர் அல்லது குடியரசுத் தலைவருடைய பதவியை நாங்கள் எந்த அளவுக்கும் குறை மதிப்பிற்கு உட்படுத்தவில்லை. ஆனால் இந்த மசோதா விவகாரங்களில் இந்த அனுப்பப்படும் பொழுது அதனை 3 மாதங்களுக்குள் அவர்கள் முடிவெடுக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றமானது அறிவுறுத்தி இருந்தது. இந்த தீர்ப்பின் மூலமாக அறிவுறுத்தி இருக்கின்றது. ஸோ அதுதான் தற்பொழுது அதன் அடிப்படையில் அதற்கு எதிராக தான் இந்த உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பின் அடிப்படையில் தான் அண்மையில் நான் பார்த்தது போல குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் சில கருத்துக்களையும் தெரிவித்திருந்தார். குடியரசுத் தலைவருக்கு இது போன்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட முடியுமா என்கின்ற வகையில் குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் அண்மையில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய பொழுது தனது கருத்துக்களை தெரிவித்திருந்தார். இந்த சூழ்நிலையில்தான் தற்பொழுது அடுத்த கட்டமாக இந்த விவகாரம் எப்படி செல்ல போகின்றது என்பதை பார்க்க வேண்டும். மத்திய அரசு, அதாவது உச்சநீதிமன்றம் சொல்லியது போலவே அந்த 3 மாதங்களுக்குள் அவர்கள் குடியரசுத் தலைவர் அல்லது ஆளுநர் அந்த மசோதாக்கள் மீது முடிவெடுக்க வேண்டும் என்பது தொடர்பாக அடுத்ததாக ஒரு மாற்றம் கொண்டு வரப்பட வேண்டும். ஏனென்றால் இதுவரையில் அந்த அரசியலமைப்பில் அவர்களுக்கு கால வரம்பு ஆனது நிர்ணயிக்கப்படவில்லை. தற்பொழுது உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்பின் மூலமாக அதனை கூறியிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த காலக்கெடுவை, அந்த கால வரம்பை மத்திய அரசு அப்படியே ஏற்றுக்கொண்டு அதனை அமல்படுத்த வேண்டும். இனி வரக்கூடிய காலங்களில் இதுதான் நடைமுறையாக இருக்க வேண்டும். அப்படி அதனை முறையாக அதனை அமல்படுத்த முயற்சி செய்கிறதா மத்திய அரசு, அல்லது அதற்கு அதாவது ஆட்சேபனை தெரிவித்து உச்ச நீதிமன்றம் இதுபோன்று அரசியலமைப்பினுடைய உயர்ந்த தலைவராக இருக்கக்கூடிய ஒரு குடியரசுத் தலைவர், அதுபோல ஆளுநர்கள் என்பது போல அவர்களுக்கு இது போன்ற உத்தரவுகளை பிறப்பிக்கக்கூடிய சூழ்நிலையில் அதில் மத்திய அரசு என்ன நிலைப்பாட்டை எடுக்கப் போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அடுத்ததாக தான் இது இந்த விவகாரத்தை அப்படியே ஏற்றுக்கொள்கின்றார்களா, உச்சநீதிமன்ற தீர்ப்பை அப்படியே மத்திய அரசு ஏற்றுக்கொண்டு அதனை அமல்படுத்துவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் சட்ட ரீதியாக செய்ய போகின்றதா, அல்லது அதற்கு ஏதாவது ஆட்சேபம் தெரிவித்து அது அடுத்த கட்டமாக மேற்கொண்டு வேறு ஏதும் நடவடிக்கை எடுக்கப் போகின்றார்களா என்பது தற்பொழுது ஒரு கேள்வி நிலவிக் கொண்டிருக்கின்றது. அந்த சூழ்நிலையில் தற்பொழுது தமிழக ஆளுநர் delhi வந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கரை பார்த்திருக்கக்கூடிய என்ற விஷயமானது, ஜெகதீப் தன்கர் தற்பொழுது உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு சில விமர்சனங்களை முன்வைத்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் தமிழக ஆளுநர் அவரை சந்தித்திருக்கக்கூடியது முக்கியமான ஒன்றாகவே பார்க்கப்படுகின்றது. சூர்யா.